நான் வெளியே பார்த்துட்டு வந்ததோட இங்கே வந்து ரொம்ப கொடூரமாக இருக்கா இவ அப்படிங்கிற மாதிரி வந்து விஜே பார்வதி வந்து பார்த்திங்கன்னா இப்போ Divya வந்து சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஸோ எப்படி சாண்ட்ரா கூட வந்து இவங்களுக்கு வந்து ஓகேவா இல்லையோ, இப்போ அதே மாதிரி விஜே பார்வதி கூடயும் வந்து கிளாஷ் கண்டினியூவாக வந்து வந்துட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே மாதிரி சாண்ட்ரா கூட வந்து இப்போ விஜய் விஜே பார்வதி வந்து சேர்ந்துட்டு அவங்க ஒரு கேம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாஸ்க் வந்து அந்த எபிசோட் முடியும் போது வந்து அந்த இன்சூரன்ஸ் ரிலேட்டடான டாஸ்க் படிக்க வரும்போது ஒரு பிரச்சனை ஆச்சு. ஸோ அவங்க டாஸ்க்கை வந்து படிக்கும் போது இவங்க வந்து ஒரு மாதிரி தெனாவட்டாக வந்து உட்காந்துட்டு ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. ஸோ அது வந்து Divyaவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. அந்த ஒரு விஷயத்துலேருந்தே வந்து அவங்கள வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ அப்போ ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே அப்பயே வந்து சொன்னாங்க, இதெல்லாம் நீங்கள் அவங்க இப்படி தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே வந்து தெரியும். ஸோ அவங்கள வந்து நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் வெளியே பார்த்துட்டு தானே உள்ளே வந்தீங்க அப்படிங்கும்போது வெளியே பார்த்ததோடு இங்கே வந்து ரொம்ப கொடூரமாக இருக்காங்க அவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இதை வந்து நாங்கள் எவ்வளவோ பார்த்து பார்த்து பழகிடுச்சு. ஸோ பார்வதி கிட்டெல்லாம் இனிமேல் இப்படி தான் அப்படிங்கிறது தெரிஞ்சனால நம்ம அவங்கக்கிட்ட ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி விக்கல் சுக்ரம் இவங்க எல்லாருமே வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமித்தும் வந்து பார்வதி கூட வந்து சேர்ந்துட்டு இருக்காங்கல்ல. ஸோ இப்போ எல்லாருமே வந்து அதை வந்து கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. கனி, விக்கல் சுக்ரம் எல்லாருமே, Divya, சபரி இவங்க எல்லாருமே சே பாவம் நல்ல மனுஷன், இப்போ போயிட்டு அங்கே போய் மாட்டிக்கிட்டார். ஸோ அவரும் வந்து இன்னொரு பார்வதியாக மாறிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கலாய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதை வந்து ஆக்ட் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் வந்து பண்ணி காட்டினாங்க. இந்த மாதிரி நடந்து போயிட்டுருக்கும் போது Divya வந்து Divya வந்து அமித்து பின்னாடி வந்து பார்வதி வந்து ஒரு ஜெகன்மோகினி மாதிரி அப்படியே பின்னாடியே வராங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சும்மா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் வந்து நிறைய கிளாஷ் வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் இருக்குது. ஒரு பக்கம் எஃப்ஜிஆர், ஒரு இன்னொரு பக்கம் Divya Sandra, Divya Parvathy. So இந்த மாதிரி நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வந்து வரதுக்கான அதிக சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி கானா வினோத்துக்கும் சாண்ட்ராக்கும் வந்து முட்டிக்கிச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து கானா வினோத்தும் வந்து ஒரு மாதிரி கோவப்பட்டு பேசினார். ஸோ சாண்ட்ராவும் வந்து ஒரு மாதிரி திட்டினாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கான்ஃப்ளிக்ட்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறனால இந்த வாரம் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ ஏஞ்சல்ஸ் சிஸ்டர் டெவல்ஸ் வந்து கொடுக்கணும். ஏன் இந்த டைம் இவ்வளோ டிலே பண்ணுறாங்கன்னு தெரியல. போன சீசன்லலாம் செவன்த் வீக்கு என்னமோ வந்து கொடுத்துட்டாங்க. பட் இப்போ வரையுமே வந்து அந்த டாஸ்க் வரதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. ஸோ என்னன்னு தெரியல. ஏன்னா இன்னும் ஒரு வாரம் கழித்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் டாஸ்க் வந்துடும். ஸோ இந்த மாதிரி freeze task, ticket to finale, reunion, அப்படி மணி பாக்ஸ் அப்படின்னு சொல்லி நாலு வாரத்துக்கு அதுவே வந்து போயிடும். எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனில் ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸை கம்ப்ளீட்டாக இக்னோர் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.